ஒரு ஐம்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு, பார்த்துடுங்க. இடம் வந்து நமக்கு திங்கள் சந்தை, திங்கள் சந்தை டிப்போக்கு பேக் சைடிலாட்டு வர அந்த இடம். இது வந்து நமக்கு திங்கள் சந்தையிலேருந்து பெஸ்ட்நகூர் போகக்கூடிய ரோடு பார்த்துடுங்க. இந்த ரோட்டில் இருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளாடி தள்ளி கிடக்கு. திங்கள் சந்தையிலேருந்து பெஸ்ட்நகூர் ரோட்டில் இருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளாடி தள்ளி கிடக்கு பாருங்கள். இந்த மதில் சுவர் வந்து நமக்கு டிப்போக்கு மதில் சுவர் பாருங்கள். இதுதான் நம்ம இடத்துக்கு போகக்கூடிய ரோடு. இருபத்தஞ்சு அடி ரோட்டு பாதையோடு இருக்குது. இதுதான் இடம், நம்ம பார்க்கக்கூடியதான் இடம். ஐம்பது சென்ட் பார்த்துடுங்க. இதில் வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ பத்து சென்ட்டு அஞ்சு சென்ட் அந்த மாதிரி பிரித்து தந் தந்துடுவாங்க. இது வந்து திங்கள் சந்தை நம்ம டிப்போக்கே நேர பேக் சைடில் கிடக்கு பார்த்துடுங்க இடம். உங்களுக்கு இது பத்து சென்ட் வேணும்னு சொன்னால் பத்து சென்ட் தருவாங்க, அஞ்சு சென்ட் அந்த மாதிரி பிரித்து தர தருவாங்க. திங்கள் சந்தை டிப்போ பேக் சைடில் கிடக்கு. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.